அன்பார்ந்த நேயர்களே, வாருங்கள். இன்னைக்கு தினமும் மனமும் நிகழ்ச்சியில ஒரு டிஃபன் ஐட்டம் பண்ணி காமிக்க போறேன். தவலடைன்னு சொல்லுவா. இதெல்லாம் பாட்டி காலத்துலேருந்து பண்ற டிஃபன். இப்போ வந்து இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சரிசி, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு தேவை. இப்போ இந்த பச்சரிசி இதை பாரு, ஒரு அளவு வச்சுக்கோங்க. இந்த டம்ளர்ல நான் நாலு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். இந்த நாலு டம்ளர் அப்படின்னு அரிசின்னு சொன்னா அதுக்கு இதை ஒரு டம்ளர் அரை ட அதாவது நாலு, இது ரெண்டும் சேர்ந்து நாலுக்கு ரெண்டு இருக்கணும். அதனால இந்த ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துருக்கேன், ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்துருக்கேன், நாலு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, மிளகு மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும், சீரகமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிஷனில் வந்து ரவையா அரைச்சின்னு வந்துருங்க. ரவையா அரைச்சின்னு வந்துட்டு அப்புறம் அதை ஊற போடணும். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து மிஷனில் அரைச்சின்னு வந்துட்டு காமிக்கிறேன். மிஷனில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மிக்சிலேயே அரைக்கலாம். இது ஜாஸ்தி குவான்டிட்டி ஆகுது, மொத்தம் சேர்த்து ஆறு டம்ளர் ஆகுது. அதனால மிக்சியில வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லையா, அதனால மிஷின். எங்காம் பெரிய குடும்பம், நாங்கள் எப்போவுமே நிறைய பண்ணி வழக்கம். உங்களுக்கு பண்ணி காமிக்கிறதும் எங்காத்துக்கு என்ன பண்ணுறனோ அதை தான் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேர் மொத்தம்னா ஒரு டம்ளர் அரிசி போதும், ஒரு நாலு பேர்னா ரெண்டு டம்ளர் அரிசி போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் மிஷினில் அரைச்சின்னு வரேன். இப்போ இதை மிஷினில் அரைச்சின்னு வந்துட்டோம். இதை பாருங்க எப்படி ரவையா, இந்த மாதிரி ரவையா அரைச்சின்னு வந்துடணும். அரைச்சிட்டு ஊற வைக்கலாம். ஊற வைக்கிறது ஒரு நாலு மணி நேரம் ஆனாலும் ஊறணும். அப்போதான் வந்து அதெல்லாம் நல்லா ஊறி நல்லா காணும், பிடிக்கவும் பிடிக்கும். அதனால இதை வந்து இப்போ ஊற வச்சிடலாம். ஊற வைக்கும் போதேவும் பச்சை மிளகாய் ஒண்டி திருத்தி போட்டுடலாம் அதில். ஏன்னா ஊற ஊற பச்சை மிளகாய் காரம் அதில் இறங்கும். அதனால பச்சை மிளகாய் ஒண்டி அதில் ஊற வைக்கும்போது அதை போட்டுட்டு வச்சுடலாம் நம்ம. இப்போ இப்போ இதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் திருத்தி வச்சுட்டு இருக்கேன். இப்போ இந்த பச்சை மிளகாயும் இதில் போட்டு விடுறேன். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு உப்பு போட்டாதான் புளிக்கும், அதனால உப்பு போட்டேன் நான். இப்போ நல்லா ஜலத்தை கொட்டி ஊற வச்சுடலாம்.
நல்லா ஊற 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 நல்லா இருக்கும். இது வந்து ஊறட்டும். இதோ நல்லா மேல்து கீழாக கலரி வச்சிடுங்க. நல்லா ஊறட்டும். கொஞ்சம் ரொம்ப த தண்ணி மாதிரி ஆகக்கூடாது. ஊற வைக்கும்போது கொஞ்சம் கெட்டிமாக இட்லி மாவு பதத்துக்கு எடுத்துக்கணும். இப்போ ஊற கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் ஜலங்கொட்டி ஊற வைக்கலாம். அண்ணா இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு நாலு மணி நேரம் ஊற வைங்க. இது மறுபடியும் அளவு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நாலு டம்ளர் அரிசின்னா ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன். இதை போட்டு அரைச்சி ஊற வைக்கணும். இப்போ நல்லா ஊறட்டும். இப்போ இந்த மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த பதத்தில் இருக்கணும். உங்களுக்கு இது இப்போ புளிச்சிருக்கு. உங்களுக்கு புளிக்கலைன்னா தயிர் குத்திக்கோ, மோர் குத்திக்காதீங்க, தயிர் குத்திக்கோங்க. தயிர் குத்திண்டு இது பண்ணால் ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த மாவுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு திருமாறி சேர்க்கணும். கறிவேப்பிலையும் போடணும், பெருங்காயம் தூவணும். இப்போ இதுக்கு திருமாறுறதுக்கு எண்ணெய் வச்சிருக்கேன் நான். ம் இப்போ கடுகு போடுறேன். கடுகு வெடித்ததும் இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பை போடலாம். கடுகு வெடிக்கிறது. இப்போ இந்த கடுகு வெடிக்கச்ச இது பாருங்க, இந்த கடலைப்பருப்பு, இதோ இந்த உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஆமாம், இந்த கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததும் அந்த மாவில் சேர்த்து நல்லா கலரிக்கணும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு செவந்துடுத்து. இப்போ இந்த கறிவேப்பிலையை சேர்த்துட்டு அதில் சேர்த்துடலாம். இது பாருங்க, இப்போ இந்த இதில் சேர்த்துடணும். இப்போ பெருங்காய பொடியும் கூடுமான வரைக்கும் நீங்கள் கறிவேப்பிலைய பச்சையாக அப்படியே அலம்பிட்டு போட்டுடலாம். அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். ஆமாம், இப்போ நல்லா கலரிட்டு இதில் பெருங்காய பொடியும் சேர்த்துடுறேன். இப்போ பெருங்காயம் நல்லா நிறையவே தூவிருக்கேன், அப்போ தான் வாசனையாக இருக்குன்னுட்டு நல்லா. இப்போ நமக்கு இந்த மாவு வந்து தவளடை மாவு ரெடி ஆயிடுத்து. இந்த இதில் இருக்கணும். அப்பப்போ ஒரு த ஒவ்வொரு தரம் தவளடை குத்தும் போதும் நல்லா கலரிக்கோங்க, அப்போதான் கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வச்சு, இது எண்ணெயும் சொல்கிறேன் நான், சாதாரண இதுக்குன்னா தோசைக்கு இதுக்கெல்லாம் மெல்லிசா குத்துறோம், ஒரு ஒரு ஸ்பூன் போதும். ஆனால் இதை நம்ம அடையா குத்துறதுனால ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கு மேலே குத்தாதீங்க. எண்ணெயை குத்தி இதை வாத்துட்டு மூடி வைக்கணும், சிம்மிலேயே வைக்கணும். இப்போ இதை குத்தி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த இப்போ நல்லா கலர் எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ வந்து இதை குத்தணும். நல்லா ஒரு ரெண்டு கரண்டி குத்தணும். ஆமாம், இதை அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா ப்ரௌனாக ஆகும் ஒரு பக்கம். இந்த ப்ரௌன் ஆகிட்டு இது பண்ணும். அப்போல்லாம் நாங்கள் திருப்பி போட மாட்டோம். வங்காளத்தில் எண்ணெய் குத்தி குத்திட்டு அதுக்கு ஒரு வெள்ளை துணியை போத்திட்டு ஒரு கல்லை வச்சிடுவோம். நல்லா ப்ரௌனாக ஆகும். ஒரு பக்கம்தான் வேகும், எடுத்துருவோம். இப்போ அந்த மாதிரி முடியறதில்லை, வங்காளமும் இல்லை இது. அதனால இந்த வானாயில் இது பண்ணுறோம். இது மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு திருப்பி போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சா போதும். அப்போ எடுங்கோ. அப்போ ரொம்ப இதுவானாக்கா இந்த தவளடைக்கு ஒரு பக்கம் நல்லா டார்க்கு ப்ரௌன் ஆகி ஒரு பக்கம் வெள்ளையா இருக்கும். அப்படிதான் யூஸ் பண்ணுவா. ஆனால் நமக்கு வெந்திருக்கோ வேகாதற்கோ சந்தேகம் வரும். ஆனால் டார்க்கு ப்ரௌனாக இருந்தாலும் சாப்பிட்றதில்ல நிறைய பேர். அதனால தான் கொஞ்சம் ப்ரௌன் ஆனவொடனே திருப்பி போட்டு அப்புறம் எடுக்கலாம். இப்போ வந்து நான் இதை மூடி வைக்கிறேன். இப்போ இந்த அடை ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுத்து. இப்போ இதை பிளேட்டில் போடும். உங்களுக்கு ரெண்டு தவளடை பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு பக்கம், இது இன்னொரு பக்கம். இது வந்து திருப்பி போட்டதுக்கு அப்புறம் எடுத்தது, இது முன்னாடி எடுத்தது. இது பாருங்க, ரெண்டும் ஒரு சரிக்கு எப்படி ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ப்ரௌனா இருந்தாதான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ சுவையான தவளடை ரெடி. இப்போ வந்து நான் ஒவ்வொரு தினமும் உங்களுக்கு ஒரு ஒரு டிப்ஸ் சொல்லலான்னு இருக்கேன். இப்போ நான் வந்து யூஸ் பண்றேன் எங்க ஆத்துல அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ஆத்துலன்னு சொல்றாளே அப்படின்னு சில பேருக்கு அதை கேட்டதும் ஒரு புதுமையா இருக்கும். இப்போ அகம் ஆகம் அப்படின்னு ஆகம் அப்படின்னாக்கா வீடு, இடம் அப்படின்னு அர்த்தம். இப்ப கூட தெற்கு பக்கமெல்லாம் போனாக்கா எங்க ஆகம்னு தான் சொல்வா. எங்க ஆகத்துல எங்க ஆகத்துக்கு வாங்கோ ஆகம்னு தான். எங்க பசங்கோ என் பெரிய மாட்டு பொண்ணா ஆகம்னு தான் அவ சொல்லுவா. இப்படி இந்த ஆகம் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சு ஆத்துக்கு அப்படின்னு ஆயிடுத்து. என்ன ஒரு தூய்மையான தமிழ் சொல், இலக்கிய சொல் ஆம் அப்படிங்கிறது. இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? என்ன நேயர்களே, தவளடை பண்ண ரெடி ஆயிட்டீங்களா? இந்த தவளடை ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க எனக்கு பண்ணி சாப்பிட்டு ஃபீட்பேக் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதானா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.